Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்காரு. இதை பார்த்த தீபா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பார்த்துட்டு வர சாக்கில் கார்த்திக்கு சாப்பாடு வீட்டில இருந்தே சமைச்சு எடுத்துட்டு போக போறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபா சாப்பாடு கொண்டு வந்து கார்த்தி ரொம்ப அதிர்ச்சியாக பார்க்குறாரு. என்ன தீபா நீங்கள் என்ன இங்கே அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே தீபா சொல்கிறாங்க, உங்களை பார்த்துட்டு அதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. கார்த்தி உடனே சொல்கிறாரு, இங்கே தான் நல்ல சாப்பாடு கிடைக்குதே தீபா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் சரிதான், பட் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் தானே கார்த்திக் சார் சாப்பிடுங்கன்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுறாரு. அண்ட் அந்த டைமிங்கில் அங்கே வந்த ரியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்துட்டு, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க கார்த்தி, உன்னை பார்த்து எல்லா தொழிலாளர்களுமே கெட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் பாஸ், நான் என்ன செஞ்சேன்? நீ தான் நல்ல சாப்பாடு இங்கே கிடைக்க மாட்டுது இல்லைன்னு சொன்ன. சரின்னு சொல்லிட்டு உனக்காக நல்ல சாப்பாடு அரேஞ்ச் பண்ணா நீ வந்துட்டு இப்போ வீட்டுல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு இருந்து சாப்பிட்ட அப்படின்னா அடுத்து இருக்கிற மற்ற தொழிலாளர்களும் அந்த மாதிரி சாப்பிடணும்னு நினைப்பாங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. இல்ல பாஸ், அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது பாஸ். என் ஒய்ஃப் இன்னைக்கு ஆசையா எனக்கு சமைச்சு எடுத்து வந்திருக்காங்க பாஸ். அதோட மட்டும் இல்லாமல் அவங்க சமையல் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் பாஸ், நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நக்கலா பேசுறாரு. அண்ட் அதுக்கப்புறமேட்டு எப்படியோ போ, ஆனா இதான் உனக்கு லாஸ்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபா கார்த்திக்கு சாப்பாடுலாம் ஊட்டி விடுறாங்க. அண்ட் அங்கேருந்து ஒரு எம்ப்ளாய் வந்துட்டு, கார்த்திக் சார் உங்களுக்கு மட்டும் தான் சாப்பாடா, எங்களுக்கெல்லாம் கிடையாதா அப்படின்னு கேண்டீன்ல இருக்கிற எல்லாருமே தீபா சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு, சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருக்கு சார், நீங்க நிஜமாவே ரொம்ப கொடுத்து வச்சவர் தான், உங்க குணத்துக்கு ஏத்த மாதிரியே உங்களுக்கு ஒரு நல்ல மனைவி கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை பயங்கரமா புகழ ஆரம்பிச்சிடறாங்க எல்லா ஒர்க்கர்ஸுமே. இதெல்லாம் பார்த்தா ஆனந்துக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகுது. என்னதாண்டா நடக்குது நம்மளை சுத்தி, எல்லாருமே இவனுக்கு ஆதரவாவே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாருங்க நம்ம ஆனந்த். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு, சரிங்க கார்த்திக் சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்க இருக்க எம்ப்ளாய் ஒருத்தர் சொல்றாரு, அடிக்கடி சாப்பாடு கொண்டு வாங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து பாத்தீங்கன்னா தீபாவும் கண்டிப்பா கொண்டு வரேனா, உங்களுக்கு இல்லாமையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு தீபாவும் அங்கே இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தீபா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போனோடனே அடுத்து நம்ம ரியாவை டார்ச்சர் பண்றதான். ஸோ என்னன்னா நம்ம ரியா வந்துட்டு இப்போ பரிகார பூஜையெல்லாம் செய்ய போறாங்க. ஸோ அதுதான். ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, thanks for வாட்சிங்.